அன்புள்ளம் கொண்ட அம்மன் ஆன்மீக நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். நம்ம இப்ப எதை பத்தி பார்க்க போறோம்னா மாசி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். மாசி மாதம்னா காலபுருஷ தத்துவப்படி 11ஆம் இடமான கும்ப ராசியில சூரியன் சஞ்சரிக்கும் போது ஒவ்வொரு ராசியினருக்கும் ஒவ்வொரு மாதிரியான மாற்றங்கள் நிகழும். அந்த மாற்றங்கள் என்ன, அந்த மாற்றங்களால நமக்கு நல்லது நடக்க போதா கெட்டது நடக்க போதா, அது ஏன் சூரியனோட பயிற்சி? சூரியன்கிறது ஒரு குடும்பத்துக்கு தலைவர் மாதிரி, ஒரு நாட்டுக்கு தலைவர் மாதிரி. அந்த தலைமை நமக்கு சாதகமா இயங்க போதா பாதகமா இயங்க போதா? தலைமையில இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல நம்ம நல்லவங்களா தெரியுமா இல்ல டிஸ்டர்பன்ஸா தெரியுமா அப்படிங்கிறத பத்தி சகலத்தையும் இந்த பெயர்ச்சி நமக்கு சொல்லும். அப்படிங்கும் போதுல நமக்கு இந்த நேரத்துல பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள், அனுகூலமான விஷயங்கள் நடக்குமா அப்படிங்கிறத பத்தி பாக்குறதுக்கு தான் இந்த மாசி மாத பலன்கள். இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் உண்டான பலன்களை பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த மாசி மாதமானது உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல சூரியன் பயணிக்கிறார். ராசிக்கு 4ஆம் இடத்துல சூரியன் பயணிச்சு 10ஆம் இடத்தை பார்க்கிறார். தொழில் ஸ்தானத்தில் அற்புதமான முன்னேற்றம். ஏன்னா 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அதிகார தன்மை கொண்டு வரும், ஆளுமை தன்மை கொண்டு வரும். அதே மாதிரி சூரியன் சனியோட இணைகிறார். வேலைக்கு இருக்கிறவங்களை ஒரு கட்டுக்கு கொண்டு வந்து நீ இதை செய் இதை செய்யாத அப்படிங்கிற ஒரு அதிகார தோற்றம் கொண்டு வரும். சகல வகையான அதிகாரத்தையும் தொழில் ஸ்தானத்துல கொடுக்கும். தொழில இதை பண்ணிடலாம், செஞ்சிடலாம், எந்திரிச்சு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்கும். ஏன்னா 4ஆம் இடத்துல இருந்து சூரியன் 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்படிங்கும்போது தொழிலில் முன்னேற்றமான சூழ்நிலை. அதே மாதிரி இந்த சூழ்நிலை எப்ப வரும்னா மாசி 12ஆம் தேதிக்கு அப்புறம் தான் வரும். அது ஏன் சார் மாசி 12ஆம் தேதிக்கு அப்புறம்? மாசி 12ஆம் தேதிக்கு அப்புறம் தான் உங்க ராசி அதிபதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ர நிவர்த்தி அடையும் போதே தான் எல்லாமே சாதகமான தன்மை. அதுவரை என்ன பாதகமான தன்மை தான். ஏன்னா நான் நல்லா இருந்தா தான் என் தொழிலை பார்க்க முடியும். நான் நல்லா இல்லைங்கும் முதல்ல என்னோட தொழிலை எப்படி பார்க்க முடியும்? பார்க்க முடியாதுல்ல. அது மாதிரிதான் மாசி 12ஆம் தேதி வரை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல சனியோட சேர்ந்த சூரியனால பாதிப்பு மாதிரி தான் நடக்கும். மாசம் ஆரம்பிக்கும் போதுல பாதிப்பு மாதிரி நடக்கும். சரியா? போக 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 மாசி 12ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க ஸ்ட்ராங் ஆகுவீங்க. நீங்க ஸ்ட்ராங் ஆனதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்? தொழில் தானே ஆட்டோமேட்டிக்கா ஸ்ட்ராங் ஆயிரும். வேலையாட்களால பிரச்சனையே வராது. வேலையாட்களால எல்லா வகையான சாதகமான தன்மை வரும். அது வரை வேலைக்கு இருக்கிறவங்களால கொஞ்சம் சிக்கல் தான். ஏன்னா உங்க ராசிக்கு ஆறாம் அதிபதியும் செவ்வாய் தான், அவரும் வக்ரமா இருக்காரு, சனியோட இணையறாரு. அப்படிங்கும்போது வேலையாட்கள் யார் யாரெல்லாம் என்னென்ன தப்பு பண்றாங்கிறத கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. இப்ப கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு யார் யார் என்னென்ன பண்றாங்க, யார் யார் என்ன பண்றாங்க கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு இவளை என்ன பண்ணலாங்கிறத சிந்தனையில வச்சிருப்பீங்க. வக்ர நிவர்த்தி ஆனவனா தூக்கிடுவீங்க. உங்களெல்லாம் தப்பு பண்றவங்கள தூக்கிடுவீங்க, கரெக்டா இருக்கிறவங்கள பக்கத்துல வச்சுக்குவீங்க. ஸ்டெடியா போக ஆரம்பிங்க மாசி 12க்கு அப்புறம். அது வரையும் சிக்கல் தான். அதே மாதிரி ராசிக்கு 7ல இருந்து குரு வக்ரம் நிலையில பாத்துக்கிட்டு இருந்தார் உங்க ராசியை. இப்ப வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். வக்ர நிவர்த்தி அடையும் போதுல என்ன நடக்கும்? காசு பணம் தேடி வரும். பரிவர்த்தனை யோகம் வேற இருக்கு. காசு பணம் தேடி வரும். பிள்ளைகளால் பேரு, சொன்ன வாக்க காப்பாத்துற மாதிரியான சூழ்நிலை எல்லாமே சாதகமான தன்மை இந்த மாசி மாசத்துல நிகழ்து. மாசி மாசத்துல பார்த்தோம்னா 2 5க்குரியவர் 7ஆம் இடத்துல இருக்கிறார் பரிவர்த்தனை யோகத்துல. அப்படின்னா என்ன? நான் சொன்ன வார்த்தைகளாலும் நான் என்னோட ஃபேஸ்க்குன்னு ஒரு வேல்யூ இருக்கும் பாத்தீங்களா, அந்த ஃபேஸ் வேல்யூவையும் நீங்க கிரியேட் பண்ணுவீங்க. இப்ப 5ஆம் அதிபதியும் போய் 7ல பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கிறதுனால பிள்ளைகளால் பேர் நிச்சயம் உண்டு. புதுசு புதுசா யோசிப்பீங்க, கிரியேட்டிவா யோசிப்பீங்க. உங்களுக்கு ஒரு நேம் கிடைக்கும் நிச்சயமா. ஒரு பேருக்காண்டி ஓட ஆரம்பிப்பீங்க இந்த நேரத்துல. அந்த பேருக்காண்டி ஓடுறது சாதகமான தன்மையில வரும். தொழில், அதாவது தொழில் ஸ்தானத்துல நான் தான் அப்படிங்கிற ஒரு பேருக்காண்டி ஓடி சாதகமான தன்மையில கொண்டு வருவீங்க. எந்த பாதிப்பும் இருக்காது. இதெல்லாம் மாசி 12 தேதிக்கு அப்புறம் நடக்கும். அது என்ன மாசி 12 தேதிக்கு அப்புறம்? அதான் சொன்னேன் முதல்ல, செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆன பின்பே எதுவும் சாத்தியம். அது வரையும் பாதிப்பு தான். அதே மாதிரி மனைவியின் உடல்நிலையில் கவனம் தேவை. ஏன்? சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அடைந்து உச்சம் அடைந்தாலும் வக்ரம். அப்ப மாசி 15 தேதிக்கு அப்புறம் என்ன ஆகும்? உங்க மனைவியின் உடல்நிலை சற்று பாதிக்கப்படும். மனைவி இல்ல, நான் சிங்கிள், நண்பர்களின் உடல்நிலை பாதிக்கப்படும். அதுக்காண்டி நீங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவீங்க. இல்ல நண்பர்களின் சப்போர்ட் கிடைக்காம போகும். அதாவது தொழில்தான வளரும் போதே நண்பர்களோட சப்போர்ட் கிடைக்கும். உங்க தொழிலை நீங்களே, நானே என் தொழிலை பாத்துக்கிறேன்டா, நானே எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்டா அப்படிங்கிற ஒரு தன்மையில நீங்க எல்லாத்தையும் பண்ணுவீங்க, சாதகமா இயங்குவீங்க. எல்லா வகையிலையும் உங்களுக்கு பிளஸ். அதாவது தனித்து இருந்து ஜெயிக்கிற தன்மை இப்ப நிகழும். ஒரு ரீஜெனரேஷன் இப்ப நடக்கும். செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆனாலும் ராசிக்கு 8ல அப்படின்னா என்ன? ஒரு புது மாற்றமே உங்க வாழ்க்கையில் நடக்கும் இந்த நேரத்துல. இத்தனை நாள் அப்படியே கொஞ்சம் சூனியம் வச்ச மாதிரி நடக்குது, என்னடா இது, அப்படி போனாலும் போக மாட்டேங்குது, இப்படி போனாலும் புரிய மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு தன்மையில இருந்திருப்பீங்க. இப்ப அந்த வக்ர நிவர்த்தி அடைகிறது அந்த எல்லாமே மாற்றமாகும். புது பிறவி எடுத்து வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்கும். அது காரணம் வக்ர நிவர்த்தி நடக்குது. ராசியை வக்ர நிவர்த்தி பெற்ற குரு பார்க்கிறாரு. இது இல்லாம 10ஆம் இடத்த சூரியன் பார்க்கிறாரு. தொழில் ஸ்தானத்துலதான் உண்மையிலேயே அற்புதமான யோகமே கிடைக்க போகுது, வேற எங்கேயும் கிடைக்காது. அதே மாதிரி மனைவியின் உடல்நிலை கவனம், நண்பர்களின் உடல்நிலை கவனம், நண்பர்களிடம் எச்சரிக்கை. குறிப்பா யாருக்கும் ஜாமீன் போட வேண்டாம்.
அது யாருக்குங்கிறத பின்னாடி சொல்றேன். யாருக்கும் ஜாமீன் போட வேண்டாம். இந்த கேட்ட நட்சத்திரக்காரர்கள் ஜாமீன் போடுற சம்பந்தமா ஈடுபடக்கூடாது. அந்த மாதிரி சூழ்நிலை அமையும், அவங்க ஜாமீன் போடக்கூடாது. அது நட்சத்திர ரீதியான பலன்கள் வரும்போதுல பார்ப்போம். இப்ப உங்களுக்கு 8ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் 5ஆம் இடத்துல நீச்சபங்க ராஜயோகமும் அடைகிறார் மாசி 15ஆம் தேதிக்கு அப்புறம். அதாவது புதன் வந்து 5ஆம் இடத்துல நீச்சபங்க ராஜயோகம் அடைகிறார். அப்படிங்கும் போது என்ன, லாபம் ஸ்தானம் அதிகரிக்கும், பேச்சு திறமை அதிகரிக்கும். டாக்குமெண்டால ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்திருக்கும் இத்தனை நாள், அந்த பிரச்சனை இப்ப வராது, நிவர்த்தி ஆயிரும். டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனையோ எழுத்து சார்ந்த பிரச்சனையோ அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல இருந்த பிரச்சனையெல்லாம் கிளியர் ஆகும், பாதிப்பே இருக்காது. சொன்ன வார்த்தையை காப்பாத்துற தன்மையாகும். பூமி சார்ந்த விஷயங்கள்ல லாபம் உண்டு, வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல லாபம் உண்டு. தந்தையாருடைய உடல்நிலை கவனமா இருக்கணும். ஏன்? 9ஆம் அதிபதிக்கு 8ல 12ல சாரி 8ல ராசியாதிபதி பயணிக்கிறார், 9க்கு 12ல உங்க ராசியாதிபதி பயணிக்கிறார். அப்படிங்கும் போது என்ன, தந்தைய மனவேதனை நீங்க ஒண்ணு, தந்தைய மனவேதனை நீங்க படுத்தணும், இல்ல தந்தைக்கு மருத்துவ செலவு பண்ணணும். அதே மாதிரி ராசிக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன் வக்ரமாகிறார். அவங்களோட உடல்நிலை பாதிப்பு, மருத்துவ செலவு நடக்குமான்னு கேட்டா அந்த அளவுக்கு பெரிய லெவல்ல நடக்காது. சரியா? கவனமா பாத்துக்கணும், அவ்வளவுதான். தந்தையா மனைவியாங்கிற ஒரு சூழ்நிலை அமையும். அதே மாதிரி ராசிக்கு 4ல சனியோட சூரியன் இணைகிறனால தாயாருடைய உடல்நிலை தேறி வரும். பாதிக்கப்பட்ட உடல்நிலை இருந்துச்சுன்னா அது தேறி வரும். நெகட்டிவா நடக்கிறதுக்கு வேலை இல்லை. ஏன்னா சூரியன் அங்க வராரு, சனியோட சேர்ந்த சூரியன் வந்து பாதிப்பு தான். ஆனா அந்த பாதிப்புலையும் சாதகமான தன்மை. ஏன்? சூரியன் வரும்போது நோய் நொடியை பூரா நிவர்த்தி பண்ணும், சோம்பல் அதிகரிக்கும். எல்லா ஒரு வியாதியும் இருக்காது, ஆனா சோம்பேறித்தனமா இருக்கும். அது யதார்த்தம். அதெல்லாம் விருச்சகராசினர் தாயாருக்கு தான். இப்ப 23 வயசு வீடியோ நபர் இந்த வீடியோ பாக்குறாங்கன்னா அவங்க அம்மாவுக்கு ஒரு 50 வயசுங்கும் போது சோம்பல் அதிகரிக்கும், வயசானனால அந்த ப்ராப்ளம் வரும். அதெல்லாம் ஒரு பாதிப்பு இல்லை. பாதிப்புங்கிறது நான் எதை சொன்னேன்னா, உடல் அளவுல ரொம்ப பாதிச்சவங்க எந்திரிச்சு வருவாங்களா பிழப்பாங்களா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இந்த நேரத்துல சாதகமான தன்மை. சரியா? வேற எதுவும் இல்லை. நெகட்டிவ்க்கு நீங்க வேற இல்லை. எங்க நெகட்டிவ்னு கேட்டா 12ஆம் தேதி வரை நீங்க சற்று அமைதியா இருக்கணும். அதுதான் உங்களுக்கு நெகட்டிவ். பொறுமையா இருந்தா உங்களுக்கு காலம் ஜெயிக்கும். சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். விசாக நட்சத்திரக்காரர்கள், உங்க நட்சத்திராதிபதி வக்ர நிவர்த்தி அடைந்தார். அடுத்தது யாரு? உங்க ராசியாதிபதி மாசி 12க்கு பிறகு வக்ர நிவர்த்தி அடைய போகிறார். அப்படிங்கும் போது என்ன, திருமணம் சார்ந்த அமைப்பு உங்களுக்கு கை கூடும். ஃபர்ஸ்ட். ஏன்? உங்க ராசிக்கு 7ல உங்க நட்சத்திராதிபதி இருக்கிறனால இந்த நேரம் பூரா உங்களுக்கு திருமணத்தை பத்தி தான் மேக்சிமம் மைண்ட்ல இருக்கும். திருமணம் சார்ந்த அமைப்பு, நமக்கு கல்யாணம் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற ஒரு தன்மை தான் இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அது கைகூடும். அதே மாதிரி பிள்ளைகள் சார்ந்த விஷயமும் உங்களுக்கு சிந்தனைக்கு வரும். ஏன்னா ராசிக்கு 5ஆம் அதிபதியும் 7ல போயிருக்காருல்ல, அப்ப பிள்ளைகள் சார்ந்த விஷயமும் உங்களுக்கு மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். பிள்ளைகள் சார்ந்த அமைப்பு, வருமானம் சார்ந்த அமைப்பு, திருமணம் சார்ந்த அமைப்பு, வேற எதுவும் புதுசா வேலைக்கு ஷிஃப்ட் ஆகலாமா, இந்த வேலையில இருந்து அந்த வேலைக்கு ஷிஃப்ட் ஆகலாமா அப்படிங்கிற அமைப்பு, இது சார்ந்த நினைக்கிற விருச்சக ராசியில விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாம் சாதகமான தன்மையில ஒழியும். நெகட்டிவ்க்கு இங்க வேலையே இல்லை. நீங்க மாசி 12 வரையும் பொறுமையா இருந்தா மட்டும் போதுமே ஒழிய மற்றபடி எல்லாமே சாதகமான தன்மை தான். அடுத்தது அனுச நட்சத்திரக்காரர்கள், உங்க ராசி அதிபதி தான் நாலுல ஆட்சி பெற்று சூரியனோட இணைய போகிறார். அப்படிங்கும் போது என்ன, நீங்க வச்சதுதான் சட்டம், நான் சொல்றதை நீ கேளுன்னு எல்லாத்தையும் அதிகாரம் பண்ண போறீங்க. தொழில்ல நீங்க தான் நம்பர் 1. தொழில் சங்க தலைவராக கூட மாறலாம் சமயத்துல. ஏன்னா உங்க நட்சத்திராதிபதியோட சூரியன் இணைய போகிறார். அப்படிங்கும்போது சூரியன் என்ன? அதிகாரம், அதிகார பதவி, பதவி உயர்வு கூட. அரசாங்க வேலையில பாக்குறீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கலாம். இல்ல அரசாங்கத்துல டெம்பரவரியா வேலை பார்த்துக்கிறீங்களா, பெர்மனன்ட் ஆகிறதுக்கு சூழ்நிலை அமையலாம் விசாக அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே மாதிரி பதவி உயர்வுக்கு ட்ரை பண்றவங்களுக்கு கிடைக்கும். இல்ல நான் வந்து இப்போதைக்கு கவர்மெண்ட் ஜாப் எக்ஸாம் எழுதியிருக்கேன், எனக்கு போஸ்டிங் இன்னும் அலாட் பண்ணல அப்படிங்கிறீங்களா, போஸ்டிங் இந்த நேரத்துல வீடுக்கு தேடி வரும், பாதிப்பே இல்லை, சாதகமான தன்மை. அதே மாதிரி வீடு சார்ந்த பிரச்சனை, இல்லம் சார்ந்த பிரச்சனை எல்லாம் இருந்துச்சுன்னா எல்லாம் நிவர்த்தி ஆகும். இதெல்லாம் ஏழுல இருக்கிற குரு உங்க ராசியை பார்த்து சாதகமா முடிச்சு தருவாரு. எங்க பாதிப்புனா மனைவியின் உடல்நிலை கவனமா பார்த்துக்கணும் நீங்க. அதே மாதிரி தந்தையாரோட உடல்நிலை கவனமா பார்த்துக்கணும். அடுத்தது கேட்ட நட்சத்திரக்காரங்க, டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனையில வரும் உங்களுக்கு. யாருக்கும் ஜாமீன் நீங்க போடக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு யாராவது ஜாமீன் சொல்லி வருவாங்க, அவங்களெல்லாம் இழுத்து பக்கத்துல போட்டுக்கோங்க. 10 பேரை எந்நேரமும் பக்கத்துல இழுத்து போட்டு வச்சுக்கோங்க, அவங்களோட சேர்ந்து சுத்துங்க. ஏன்னா உங்க நட்சத்திராதிபதி நீச்சம் அடைகிறார், ராசியாதிபதியும் 12ஆம் தேதியும் வக்ர நிலையிலே இருக்காரு. அதனால வக்ர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் பாதிப்பு சற்று குறையும். அதுவரை நீங்க கவனமாகவும் எச்சரிக்கையா இருக்க வேண்டியது உங்க கடமை. எப்ப மாசி 15க்கு அப்புறம் நீச்ச நிலை அடைகிறது, மாசி 15க்கு அப்புறம் ஆரம்பத்துல நல்லா இருக்கும், கடைசியில தான் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்றேன், சரியா? மற்றபடி தொழில் சார்ந்த விஷயங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள், வருமானத்துக்கு ஊதியம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் பாதிக்குமான்னு கேட்டா பாதிக்காது, எல்லாம் நல்லா இருக்கும். திருமண அமைப்பு கூட சமயத்துல கை கூடும். அதே மாதிரி வீடு நிலம் சார்ந்த விஷயங்கள், வீடும் நிலம் சார்ந்த விஷயங்கள்ல புதுசா இந்த இடம் வாங்குறேன் அப்படின்னீங்கன்னா டாக்குமெண்ட்டை 1க்கு 4 வாட்டி செக் பண்ணி வாங்குங்க. ஏன்னா டாக்குமெண்டால தான் இந்த நேரத்துல உங்களுக்கு பிரச்சனை வரும்னு சொல்றேன். அதனால கவனமா பாத்துக்கங்க. வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதி ஆலோசனை இருந்தா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.